கடன் பிரச்சனையில் இருந்து விடுதலை கிடைக்க நம் தந்தையை நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். கர்த்தர் அவர் பிள்ளைகளை ஒரு நாளும் வாலாக்க மாட்டார், தலைவனாக்குவார். நாம் மேலே இருப்போம், கீழே இருப்பதில்லை. இன்று எங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கடன் சுமையை எடுத்து கொண்டாடுவார் என்று நம்பிக்கையோடு ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இன்று உமது சந்நிதியில் எங்கள் குடும்பத்தை, எங்களின் கடன் பிரச்சனைகளை, எங்கள் சுமைகளை வைத்து வருகிறோம். கடன் எங்களை அடிமைப்படுத்தி மன அழுத்தத்தையும் சாந்தியின்மையையும் கொடுத்தது. இதனால் எங்கள் வீட்டில் சமாதானம் இல்லை, அவமானம். இதைத்தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு சுதந்திரத்தை தருகிறவர். நீர் எங்கள் கடனை அடைக்க வல்லவராயிருக்கிறீர். எங்கள் தொழிலில், எங்கள் உழைப்பில், எங்கள் கைப்பணிகளில் ஆசீர்வாதத்தை தாரும். எங்களை வெட்கத்திலிருந்து விடுவித்து ஆசீர்வாதத்தின் சாட்சிகளாக மாற்றும். நாங்கள் என்றும் பொறுமையுடனும் அமைதியுடனும் வாழ்க்கை நடத்துவதற்கு எங்களுக்கு ஒரு துணையாக வாரும். இனி எங்கள் வீடு கடனின்றி உம்முடைய சமாதானத்தில் நிலைத்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இயேசுவே, எங்கள் கடன் சங்கிலிகள் உடைந்து விட்டது, விடுதலை வந்து விட்டது. அதை நாங்கள் நம்புகிறோம். இனி எங்கள் குடும்பம் சாட்சிகளாக வாழும்.